எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. தக்காளி பயன்படுத்தி நம்ம நிறைய ரெசிபீஸ் பண்ணியிருக்கோம். தக்காளி வச்சு எது செஞ்சாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி தக்காளி வச்சு ஒரு டேஸ்டியான ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அகலமான கடாயில் மூணு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் ஒரு கிலோ அளவுக்கு நல்ல பழுத்த தக்காளியாக நறுக்கி சேருங்க. இது கூட நம்ம கையளவுக்கு புளியை எடுத்து சேர்த்துக்கலாம். புளியை சின்ன சின்ன பீசஸாக கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சு கூட சேர்க்கலாம். இல்லை அப்படியே கூட சேர்த்து தக்காளி வேகும் போது புளியும் நல்லா சாஃப்டாக ஆகிடும். நல்லா கலந்து விடுங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதும். இப்போது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து கலந்து விடுங்க. உப்பு காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். தக்காளி நல்லா மசியணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டோவை ஆஃப் பண்ணி வேறு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். தக்காளி நல்லா வெந்துடுச்சு. அது ஆற டைமில் ஒரு மசாலா பொடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு டீஸ்பூன் கடுகு சேர்த்து வறுத்துக்கலாம். ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. ஊறுகாய்க்கு இந்த பொடி சேர்க்கும் போது நல்ல வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெந்தயம் லேசாக கலர் மாறி வறுப்பட்டதும் ரெண்டு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பித்ததும் இதில் பதினஞ்சுலேருந்து இருபது பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்க, எல்லாம் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். தக்காளி புளி வதங்கினது நல்லா ஆறிடுச்சு. இப்போ அதையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா ஸ்மூத்தாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதையும் ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். வறுத்து ஆற வச்ச மசாலாவையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்திருக்கேன்.
பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்தால் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன பவுலில் எடுத்து வைக்கிறேன். ஒரு அகலமான கடாயில் அரை கப் அளவுக்கு எண்ணெயை ஊற்றி ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து வறுப்பட்டதும் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ரெண்டாக உடச்ச ரெண்டு சிவப்பு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்ச தக்காளி விழுதியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு இருபது நிமிஷம் கொதிக்க விடுங்க. அரை கப் தண்ணி ஊற்றி பச்சை வாசனை போக கொதிக்க விடுங்க. பத்து நிமிஷம் கொதிச்சதும் ரெண்டு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஃப்ரெஷ்ஷாக வறுத்த பொடிச்ச மசாலா தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த பொடி சேர்த்த உடனே ஊறுகாய் கலர் மாறிடும். இன்னொரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றி மறுபடி கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பார்த்துட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு காரம் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு ஊறுகாய் எவ்வளோ நல்லா ரெடி ஆயிருக்குன்னு. ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு ஊறுகாயை ஆற விடுங்க. நல்லா ஆறுனதும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ரெண்டு மூணு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஊறுகாய் சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி கூடயும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.